சங்கீதம் இருபது ஒன்று சொல்லுங்க அண்ணா. சங்கீதம் இருபது ஒன்று என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க கேளுங்க. ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக, யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. எப்படியா ஆபத்து நாளில் அவர் நம்மளோட ஜெபத்தை கேட்பார். அவரோட நாமத்தினால நம்ம எந்த பிரச்சனையும் அணுகாம, நம்ம பிரச்சனைகளை அணுகாம நம்ம உயர்ந்த அடைக்கலத்தில் அவரோட பாதுகாப்பில் நம்ம இருப்போம். அதனால அவர் மேலே நம்பிக்கை. ஒரு ஒரு பாயிண்ட்டு, ஒரே ஒரு பாயிண்ட் தான். எந்த இதுனாலும் ஆண்டவர் நமக்கு ஒரு வசனம் சொல்றாரு, ஒரு வார்த்தை சொல்றாரு, எப்பவுமே சொல்றாரு, ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராகன்னு சொல்றாரு. ஆபத்து நாளில் நம்மளோட ஜெபத்தை கேட்பேங்கிறாரு. ஆனா நம்ம அதுக்கு என்ன செய்யணும்? அவர் என் என் ஜெபத்தை கேட்கன்ட்டாரு, நான் அதுக்காக என்ன செய்யணும்? ஆண்டவர் மேலே நம்பிக்கையா விசுவாசமா என் ஆவிக்குரிய வாழ்க்கை, இந்த பைபிள் வாசித்து ப்ரேயர் பண்ணி ஆண்டவருக்கும் எனக்கும் இருக்கிற அந்த உறவு ரொம்ப நெருக்கமாக இருக்கணும். அப்போ ஆண்டவர் எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நான் ஆண்டவர்கிட்ட சொன்னால் ஆண்டவர் கண்டிப்பாக கேட்பார். இதுதான் நமக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டிய முதல் பாயிண்ட். நம்ம என்ன பிரச்சனை, என்ன சூழ்நிலை, என்ன இதில் இருந்தாலும் அவரோட ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம நெருங்கி இருந்தோம்னா கண்டிப்பாக அதெல்லாம் நம்மளுக்கு இருக்கிற மாதிரி இருந்தாலும் இல்லாத மாதிரி போயிடும். இதே இதில் அப்படிதான். நீங்கள் ஆபத்து நேரத்தில் அவரை நோக்கி கூப்பிட்டீங்க, அவரோட நாமம் உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கும். அவர் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு விடுதலை தருவார். நம்ம அதுக்கு என்ன சொன்னோம்? நம்ம அவர் மேலே நம்பிக்கையாக விசுவாசமாக நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையை வளர்த்து நம்ம அதிகமாக பைபிள் வாசித்து ப்ரேயர் பண்ணி நம்பிக்கையாக விசுவாசமாக இருக்கணும். இது ஒரு பாயிண்ட் தான். இந்த இதை நீங்கள் செஞ்சீங்கனாலே நீங்கள் என்ன சூழ்நிலை, என்ன நிலைமையில, எதில் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை அந்த இடத்துலேருந்து மீட்டு கொண்டு வருவார். இதை தான் அந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதிலுக்கு இல்லை உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஆண்டவர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமேன்.